ஸ்தோத்திரம்.
நான் அவர் ஆலயம், எனக்குள்ள இயேசு.
ஆமென்.
அந்த ஆலயத்தை கட்ட கர்த்தர் சர்வ வல்லவராக இருக்கிறபடியால் உம்மை துதிக்கிறேன்.
உமக்கு பிரியமான ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே ஸ்தோத்திரம். கொடுக்கிற நல்ல நல்ல திட்டங்கள் சபைக்கு பிரயோஜனமாக இருக்கத்தக்கதான ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். நன்றி ஆண்டவரே.
அப்பா, அநேக தலைவர்களை நீர் கிறிஸ்தவர்களிலிருந்து எழுப்ப நாங்கள் வேண்டுகிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம்.
அநேக அதிகாரிகளை நீர் கிறிஸ்தவர்களிலிருந்து எழுப்ப நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
அப்பா, உம்முடைய ராஜ்யத்தின் விரிவாக்கத்துக்காக நீர் உன்னை எடுத்து
ஸ்தோத்திரம். மோசேவும் யோசுவாவுமே ஒன்று கூடினதால் செங்கடலும் பிளந்தது. அந்த பார்வோனும் அசைக்கப்பட்டான். அந்த பார்வோனும் அசைக்கப்பட்டான். தேவ ஜனங்களோ மீட்கப்பட்டார். தேவ ஜனங்களோ மீட்கப்பட்டார். ஊழியர்கள் ஒன்று கூடினால் இந்த உலகமே அசைந்துவிடும். இந்த உலகமே அசைந்துவிடும். பவுலும் சீலாவுமே ஒன்று கூடினதால் செங்கடலும் இதுவே. தேவ ஊழியர்கள் ஒன்று கூடுவோம். துதியோடும் ஜெபத்தோடும் இந்த ஜகத்தினை அசைத்திடுவோம். இந்த ஜகத்தினை அசைத்திடுவோம். ஊழியர்கள் ஒன்று கூடினால் இந்த உலகமே அசைந்துவிடும்.
மறைமாமணியே, இறையாசி அருள்வீரையா. இறையேசுவே, மறைமாமணியே, இறையாசி அருள்வீரையா. குறையாவும் நீக்கி, கறையாவும் போக்கி, என் குறையாவும் நீக்கி, பாவக்கறையாவும் போக்கி, புது வாழ்வு அளித்தீரையா. எனக்கு புது வாழ்வு அளித்தீரையா. பாவ பரிகாரியே, என் தெய்வ உபகாரியே.
வருவதில்லை. ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடுற நீ, ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடுற. ஆண்டவர் அடிச்சு புட்டா அப்புறமா அழுகிற. அதனால மண்ணான மனுஷியே, சிந்தித்து பாரு, மண்ணுக்கு போகும் முன்னே யோசித்து பாரு.
போக்கு சொல்லி வாழ இங்க இடமில்லை. எந்த போக்கு சொல்ல முடியாது. அங்க எல்லா சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. அக்கம் பக்கம் எல்லா அளவிலும் அறிவித்துக் கொண்டே இருக்கிறோம். போக்கு சொல்லி வாழ இனி இடமில்லை ஐயா, புரியாம வாழ்வதும் சரியில்லை. போக்கு சொல்லி வாழ இனி இடமில்லை ஐயா, புரியாம வாழ்வதும் சரியில்லை. பாவத்தை
நான் அமர்வதும் நான் எழுவதும் இயேசு ராஜா, நன்றி ராஜா. இயேசு ராஜா, நன்றி ராஜா. இயேசு ராஜா, நன்றி ராஜா. இயேசு ராஜா, நன்றி ராஜா. இயேசு ராஜா சொல்லுவோம், நன்றி ராஜா. இயேசு ராஜா, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. என்
முதல் 3.5 வருஷம் உபத்திரவத்திலே போகும். அதுக்கு தானியேல் தீர்க்கதரிசி 9:27 யாராவது எடுத்தவங்க வாசிங்க. தானியேல் தீர்க்கதரிசி 9:27.
உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்றபோது பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவார்.
பாதின்னு போட்டிருக்கு. 7 நாட்கள் என்பது 7 வருஷம். அந்த 7 வருஷத்துல பாதி. ஆக ஆரம்ப உபத்திரவம் கொஞ்சம்தான், அதுல சபை போகும். பாதின்னு சொல்லும்போது நடுவிலே. ஆக முதல் 3.5 வருஷத்தின் முடிவிலே ரகசிய வருகை இருக்கும். பரிசுத்தவான்கள் பரிசுத்தவாட்டிகள் பூமியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். மகா உபத்திரவத்திலே சபை போகாது என்று ஏஞ்சல் டிவி சாது சொல்றார். ஒருவேளை இருக்கலாம். குறுகிய காலத்தில் வந்திருக்கோம். இந்த காலம் குறுகிய காலம். அமெரிக்காவில் திமோத்தி ஷீட் என்ற ஒரு பெரிய பரிசுத்தவான் இருக்கார். அவரிடத்தில் தினந்தோறும் ஏஞ்சல்ஸ் காபிரியேல், மைக்கேல், சேராஃபிம், பிதாவுடைய சன்னிதானத்தில் தேவதூதர்கள் வர்றாங்க. அவர் ஒரு நாள் பேசும்போது, டிவியில் பேசும்போது சொன்னார், உத்தேசமாக அதிகபட்சம் சொன்னால் 10 ஆண்டுக்குள் ஆண்டவர் வந்து விடுவார்.
10 ஆண்டு எக்ஸீட் ஆகாது, 10 ஆண்டுக்குள் ஆண்டவர் வந்து விடுவார் அப்படின்னு சொன்னார். எல்லாமே ஆளுக்கு ஹேசியமாக தான் சொல்கிறாங்க. பிதா ஒருவர் தவிர குமாரனும் அறியார். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். பிதா ஒருவர் தவிர குமாரனா இயேசு கிறிஸ்துவே தெரியாதுன்னு பைபிளில் போட்டிருக்கு. அதனால் தேதி குறிப்பிட எந்த பாஸ்டருக்கும் எந்த பரிசுத்தவானுக்கும் எந்த தலைவருக்கும் கிடையாது, அதிகாரமே கிடையாது. வரலாம், சீக்கிரம் நிறைவேறலாம், அப்படித்தான் நம்ம சொல்லணும். முடிய தேதி குறிச்சிட்டு பொய்யா போன பரிசுத்தவான்கள் லிஸ்ட்டு பெரிய பட்டியல் இருக்கு. அந்த காலத்தில் வருகையின் தூதன் ஆசிரியரும் அதை பேசினார். அது கோயம்புத்தூர் ஞானப்பிரகாசமும் அதை பற்றி பேசினார். டேட்டெல்லாம் குறித்தாங்க, எல்லாம் பொய்யா போச்சு. அதனால் ஜான் பால் கூட ஒரு டேட்டு சொன்னார்னாங்க, அதுவும் பொய்யா போச்சு. பிதா ஒருவர் தவிர குமாரனும் அறியார். அதை மனசில் வச்சுக்கோங்க. சுமார் 10 ஆண்டுகளுக்குள் ஆண்டவர் வருவார். அவ்வளோதான் கடைசி வெளிப்பாடு. அதனால் வருகையின் காலத்துக்கு நாம் சபையை ஆயத்தப்படணும். சரி, இன்றைக்கு அரசியல் சூழ்நிலை அது ஒரு 10 நிமிஷம் உங்களோட பேசிடுறேன். கொஞ்சம் பொறுத்துக்கிறங்க. சாப்பாடு எனக்கு, நானும் காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல. ஜஸ்ட் ஒரு ஜாக்சன் எனக்கு மோர் வாங்கி கொடுத்தாரு. அதனால் சாமும் சேர்ந்து ஒரு மோர் வாங்கி கொடுத்தாரு. அதை குடிச்சிட்டு நான் மோரை குடிச்சிட்டு போய் நிற்கிறேன் உங்கள் முன்னால். இது வரைக்கும் என் லைஃப்பில் சாப்பிட்டுட்டு பிரசங்கம் பண்ணது கிடையாது. அதனால் நான் அதில் நம்பிக்கை உடையவன் அல்ல. சாப்பிடாம தான் ஊழியம் செய்யணுன்றது நான் ரொம்ப நம்பிக்கை உடையவன். சரி, சகரியா தீர்க்க தரிசனம் 12 2 3 9 13. சகரியா 12 2 3 9 13. யாராவது எடுத்தவங்க வாசிங்க.
இதோ சுற்றிலும் இருக்கின்ற எல்லா ஜனங்களுக்கும் நான் எருசலேமை தத்தளிப்பின் பாத்திரமாக்குகிறேன். எருசலேமுக்கு விரோதமாய் போடப்படும் முற்றுகையிலே யூதாவும் அப்படியாகும்.
இப்பொழுது பார்த்தீங்கன்னா உலகம் பூரா எருசலேமுக்கு விரோதமாக எழும்பிட்டாங்க, இஸ்ரேலுக்கு எதிராக. ஐநா சபையில் 1008 ரெசல்யூஷன், எக்கச்சக்கமான ரெசல்யூஷன் போடுறாங்க இஸ்ரேலுக்கு எதிராக. அது குறிப்பாக 56 முஸ்லீம் நாடுகள் இருக்குது. சிலர் சொல்கிறாங்க 70 நாடுகள் இருக்குன்றாங்க, எனக்கு சரியாக தெரியல. 56ன்னு ஒரு நான் புக்கில் படித்தேன். நான் நிறைய புக்கு படிக்கிறேன். நான் காலேஜ் வாத்தியார். பொன்முடி மந்திரியாக இருந்தார். அவர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி கும்பகோணத்திலிருந்து விழுப்புரம் போன பிறகு நான் கும்பகோணம் காலேஜில் வாத்தியாராக இருந்தேன். ஆசிரியர் கல்லூரியிலையும் வாத்தியாராக இருந்தேன். அதனால் நானும் முறைப்படி நல்லா படித்து முறைப்படி ஆசிரியராக இருந்திருக்கேன். அதனால் வேதத்தை படிக்கும்போதும் ஜாக்கிரதையாக தான் படிப்பேன். அதனால் இந்த உலகம் முழுவதும் இஸ்ரேலுக்கு எதிராக மாறும்னு நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி சகரியா 14ஆம் அதிகாரம் வாசிங்க. 14ஆம் அதிகாரத்தில் 2ஆம் வசனம், 3ஆம் வசனம், 12ஆம் வசனம்.
எருசலேம்.
எருசலேமுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண சகல ஜாதிகளையும் கூட்டுவேன். நகரம் பிடிபடும், வீடுகள் கொள்ளையாகும், ஸ்திரீகள் அவமானப்படுவார்கள். நகரத்தாரில் பாதி மனுஷர் சிறைப்பட்டு போவார்கள். மீதியான ஜனமோ நகரத்தை விட்டு அறுவுண்டு போவதில்லை.
பல சமயம் எருசலேம் பிடிபட்டிருக்கு. அதனால் இது பொதுப்படையான தீர்க்கதரிசனம் தான். இந்த இஸ்ரேல் மக்கள் தேவனை மறந்தபோது தேவன் அவர்களுக்கு வாதைகளை அனுப்பினார். அதில் ஒன்று இது. ஆக எருசலேமுக்கு ஆபத்து வரும். ஆண்டவர் எருசலேமின் சமாதானத்துக்காக ஜெபம் பண்ணுங்கள்னு நம்மகிட்ட சொல்லியிருக்காரு. நம்ம ஜெபம் பண்ணணும், அதுதான் நம்ம கடமை, அது முக்கியம். அடுத்தாற் போல் இன்றைய சூழ்நிலையை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். எசேக்கியேல் 38:1-2 வாசிங்க. இன்னொருத்தர் 39:1, 2, 3, 4, 5 வாசிங்க.
கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், மனுபுத்திரனே, மேசேக் தூபால் ஜாதிகளின் தலைமையான அதிபதியாகிய மாகோகு தேசத்தானாகிய கோகுக்கு எதிராக நீ உன் முகத்தை திருப்பி அவனுக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் உரை.
இது ரஷ்யாவை, இன்றைக்குள்ள ரஷ்யாவை குறிக்கும். கோகு, மாகோகு, ராஷ்னு ஒரு மொழிபெயர்ப்பு இருக்கு, ROSH. அதனால் இது ரஷ்யாவை குறிக்கும். ரஷ்யாவில் உள்ள பகுதிகள் பேர் இது. ஆக ரஷ்யா சீக்கிரத்திலே படையெடுத்து வரும். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு சன்னியாசினி கன்னியாகுமரியில் இருந்தாங்க. அவங்க பேர் அமிர்தபாய் சன்னியாசினி. யாராவது தெரியுமா? தெரியாது. அவங்க ஆண்டவர் நேரடியாக தரிசனமானார். அப்போ இஸ்ரேலுக்கு விரோதமாக இந்தியா படையை அனுப்ப போகுது, இந்திரா காந்தி அனுப்ப போகிறாங்க, அவங்களுக்கு நீ லெட்டர் எழுதுனாங்க. அந்த அம்மா படியாதம்மா. ஆண்டவர் வந்து சொன்னார் நேரடியாக. அவங்க ஓடி வந்தாங்க எங்கள் ஸ்கூலுக்கு, ஹெச்எம்க்கு அவங்க ரொம்ப பழக்கம். அவங்களோடு சேர்ந்து நானும் சேர்ந்து இங்கிலீஷில் ஒரு லெட்டர் தயார் பண்ணி இந்திரா காந்திக்கு அனுப்பினோம். எருசலேமுக்கு படையை அனுப்பாதீங்க, அனுப்புனா அவ்வளோ பேரும் செத்துருவாங்க, இது தேவ கோபம் அப்படின்னு. உடனே இந்திரா காந்தி அந்த ஆலோசனை கேட்டு அதை நிறுத்தி போட்டாங்க. பிறகு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் ஆண்டவர் எனக்கு தரிசனமானார். கனடா நாட்டில் ஊழியம் செய்து கொண்டிருந்தேன். அப்போ ஆண்டவர் சொன்னார், புட்டினுக்கு ஒரு கடிதம் எழுது அப்படின்னாரு. அப்போ புட்டினுக்கு இதை கோட் பண்ணி எழுதினேன். நீங்கள் படையெடுப்பீங்க இன்னும் போட்டிருக்கு, உங்கள் ஆட்சி காலத்தில் இது நடக்கக்கூடாது, ரஷ்ய மக்களையும் நாங்கள் நேசிக்கிறோம், அதனால் உங்களுக்கு ஆபத்து வரக்கூடாது, இஸ்ரேல் மீது படையெடுக்காதீங்க. ஆண்டவரே என் கையை பிடிச்சி சில உன்னத அனுபவங்கள் எனக்கு இரக்கத்தினால் கிடச்சிச்சு. நான் நீதிமான்னு சொல்லலை, நான் மகா பரிசுத்தவான்னு சொல்லலை, தேவனுடைய இரக்கம் பெற்றவன், அதுதான் சொல்ல முடியும். என் கையை பிடிச்சி ஆண்டவரே எழுத வச்சார். புட்டினுக்கு எழுதினேன். அது இந்த நாள் வரைக்கும் புட்டின் இஸ்ரேல் மீது படையெடுக்கவில்லை. ஆனால் தீர்க்க தரிசனம் நிறைவேறும்.
ஆமென்.
புட்டின் ஒரு நாள் படையெடுப்பார். ஈரான் போய் எத்தனையோ தடவை கெஞ்சியும் அவர் படையெடுக்கவில்லை. தயவுசெய்து வெளிப்படுத்தல் 16:12 வாசிங்க.
வெளிப்படுத்தல் 16:12.
தேவனுடைய கற்பனைகளையும் இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தையும் காத்துக் கொள்கிறவர்களாகிய பரிசுத்தவான்களுடைய பொறுமை இதிலே விளங்கும் என்று கூறினான்.
இதை நான் இங்கிலீஷில் தெளிவாக இருக்குது. ஈஸ்டர்ன் ஆர்மி சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து வரும்னு தமிழில் போட்டிருக்கு. வெளிப்படுத்தல் 16:12 சூரியன் உதிக்கும் திசையில்.
ஆறாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஐபிராத் என்னும் பெரிய நதியின் மேலே ஊற்றினான். அப்பொழுது சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து வரும் ராஜாக்களுக்கு வழி ஆயத்தமாகும்படி அந்த நதியின் தண்ணீர் வற்றி போயிற்று.
நல்ல கவனிங்க, கிழக்கு தேச ராஜாக்கள் ஆங்கிலத்திலே போட்டிருக்கு கிளியரா. வெளிப்படுத்தல் 16:12 கிழக்கு தேச ராஜாக்கள் ஒன்று கூடி படையை அனுப்புவார்கள். அதே வெளிப்படுத்தல் 9:16 வாசிங்க. 20 கோடின்னு போட்டிருக்கு. 9:16
குதிரை சேனைகளாகிய இராணுவங்களின் தொகை 20 கோடியாயிருந்தது. அவைகளின் தொகையை சொல்ல கேட்டேன்.
20 கோடின்னு போட்டிருக்கு. இங்கிலீஷில் 200 மில்லியன்னு போட்டிருக்கு. ஆக 20 கோடி படை உள்ளது சீனாவும் இந்தியாவும் தான். ரெண்டுக்கும் 20 கோடிக்கு மேலே இருக்காங்க. உலக பொருளாதாரத்தை எடுத்தீங்கன்னா, நான் பொருளாதாரம் படித்தவன், வாத்தியாராக வேற இருந்திருக்கேன். அமெரிக்காவின் பொருளாதாரம் 30 ட்ரில்லியன் ஒரு வருஷ பட்ஜெட்டு. ஒரு மில்லியன்னா 10 லட்சம், 1000 மில்லியன் ஒரு பில்லியன், 1000 பில்லியன் ஒரு ட்ரில்லியன். அதை கணக்கு வச்சுக்கிறோங்க, பேப்பரில் போடுவான் ட்ரில்லியன். தமிழ்நாடை 30க்குள்ளே ஒரு ட்ரில்லியன் பட்ஜெட்டாக கொண்டு வருவேன்னு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசி வருகிறார். அமெரிக்காவுடைய பொருளாதாரம் 30 ட்ரில்லியன், ரஷ்யாவின் பொருளாதாரம் 2.5.